அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. மார்வாடி மக்கள் எப்படி செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க, தொழிலில் மேலோங்கி இருக்கிறாங்க, அவங்களுடைய பூர்வீகத்தை விட்டு பல இடங்களுக்கு அவர்கள் புலம்பெயர்ந்தாலும் அங்கே வந்த புது இடத்துல தங்களுக்குன்னு ஒரு மக்கள் வட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு அங்கே அவங்க செய்யக்கூடிய தொழிலில் வெற்றிகரமாக தொழில் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய செல்வ செழிப்பிற்கு காரணம் பல காரணங்கள் இருக்குது. அவங்களுடைய வியாபாரத்தில் அவங்க பின்பற்றக்கூடிய சில தனிப்பட்ட யுத்திகள் காரணம், அவர்களுடைய கடினமான உழைப்பு, குடும்ப நபர்களிடம் இருக்கக்கூடிய ஒற்றுமை, அந்த குடும்ப நபர்களையே அவங்க வியாபாரத்தில் ஈடுபடுத்துவது, பெரியவர்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கொடுப்பது, கூட்டு குடும்பமாக இருப்பது, தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவது, ரொம்ப ரொம்ப கருத்தும் கண்ணியமுமாக தங்களுடைய வியாபாரத்தை நடத்துவது அப்படின்னு நம்ம பல விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். ஆனால் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது அந்த மார்வாடி பெண்கள் தான் அந்த வீட்டோட மகாலட்சுமி. ஒவ்வொரு வீட்டோட மகாலட்சுமி அந்த வீட்டோட பெண்கள் தான். அந்த பெண்கள் பின்பற்றக்கூடிய அடிப்படையான முக்கியமான 3 விஷயங்கள். இந்த 3 விஷயங்கள் தான் அவர்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்குது அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, பெண்கள் சுக்கிரனின் அம்சமாக கருதப்படுறாங்க. அந்த பெண்கள் அவங்களை எப்படி அலங்காரம் பண்ணிக்கிறாங்க, என்னென்ன வழிமுறைகள் அவங்க பின்பற்றுகிறார்கள் அப்படிங்கிறத வச்சு அந்த குடும்பம் எப்படி முன்னேறும் அப்படிங்கிறத நம்ம நிர்ணயம் பண்ணிட முடியும். இந்த மாதிரி சில விஷயங்களை நாமும் நம் வாழ்க்கையில் பின்பற்றும் பொழுது நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரு உறுதுணையாக நம்ம இருக்க முடியும். அவர்கள் வியாபாரத்தில் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலில் மேலும் மேலும் முன்னேற்றம் அடைய நம்ம என்னென்னலாம் நம்முடைய வீட்டில் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்க. முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் பின்பற்றக்கூடிய சில குறியீடுகள். இதை தினம்தோறுமே அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க பயன்படுத்துகிறாங்கங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது வெற்றியை நமக்கு அள்ளித்தரக்கூடிய சின்னம். இங்கே தென்னிந்தியாவை காட்டிலும் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முக்காவாசி எல்லார் வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ், அந்த மெயின் டோரில் இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையிலேயாவது அது இடம்பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா விசேஷங்களிலும் இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய பேக்ட்ராப், அந்த ஸ்டேஜில் இது இருக்கும், அல்லது என்ட்ரன்ஸ்ல இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை பல இடங்கள்ல அவங்க பயன்படுத்தி இருப்பாங்க. அத மாதிரி பூஜா மந்திர், அந்த பூஜை செய்யக்கூடிய இடங்கள்ல இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை அவங்க ஒரு குறிப்பிட்ட 2 பொருள்களால் தான் அவங்க கையால் தொட்டு வரைவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழம் கரைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் சுண்ணாம்பு, இதை ரெண்டுத்தையும் கலந்தா ஒரு மாதிரியான அரக்கு நிறம் அப்படிங்கிறது வரும். இந்த அரக்கு நிறத்தால அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நம்ம பூஜை அறையில அந்த சுவற்றில் வரைவதன் மூலமும், அல்லது அவங்க ஒரு புது கணக்கு ஆரம்பிக்கிறாங்க, ஒரு அக்கௌண்ட் புதுசாக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த முதல் பக்கத்தில் இந்த சிவப்பு நிறத்தால் ஆன ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து விட்டு தான் அவங்க அதுக்கப்புறமே எல்லாமே எழுதுவாங்க. அந்த மஞ்சளுக்கும் சுண்ணாம்புக்கும் அவ்வளவு தனித்துவமான குணநலன்கள் இருக்கு. நீங்க தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடையும். ஸோ சில குறியீடுகளை அவர்கள் இப்படி பயன்படுத்துறதுனால செல்வ செழிப்பு அப்படிங்கிறது அவங்க கிட்ட என்னைக்குமே நிலைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம நீங்க முக்காவாசி பேரோட தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னாலும் அல்லது அவங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னாலும் பளிங்கு யானை சிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அல்லது படங்களாவது அவங்க வீட்டில் தொங்க விட்டுருப்பாங்க. அந்த வெள்ளை நிறத்திலான யானைகளுக்கு மேலே அவ்வளவு கல் வேலைப்பாடுகள் செஞ்சு பார்க்கவே ரொம்ப ரம்யமாக இருக்கும். இப்போ இந்திரன் கிட்ட ஐராவதம் எப்படி வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்குதோ அதே மாதிரியே இவங்க வந்து அந்த வெள்ளை யானைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. இந்த வெள்ளை யானை அப்படிங்கிறது செல்வ வசியத்தை, செல்வ ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடியது. அதே போல வெள்ளை நிறத்திலான ஆந்தை, இந்த ஆந்தையும் வந்து முக்கியமாக அந்த லக்ஷ்மி தாயாரோட இருக்கக்கூடிய ஒரு வாகனம் தான். நம்ம வந்து நம்ம தென்னிந்தியாவில் இந்த ஆந்தைகளுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரதில்லை. ஆனால் வடக்கில் இந்த ஆந்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தராங்க. ஸோ இந்த விஷயங்களை அவர்கள் பின்பற்றுவதன் மூலம் நல்ல ஒரு செல்வ செழிப்பு அவங்க வீட்லேயும் சரி, அவங்களுடைய பிஸ்னஸ் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் சரி எப்பொழுதுமே வந்து அவர்களுக்கு இருக்கும். இது வந்து ஒரு முக்கிய காரணம். அவர்களுடைய விடாமுயற்சி, அவர்களுடைய கடின உழைப்பு தான் மிக முக்கிய காரணமாக இருந்தாலும் இதை மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை அவர்கள் தினந்தோறும் பின்பற்றுவது அவர்களிடத்தில் ஒரு செல்வ வசியத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஏற்படுத்தும். இதை வந்து நம்ம மறுக்கவே முடியாதுங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உணவு முறை. அவங்களுடைய உணவு முறையை பார்த்தீங்கனாலே ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. அவங்கவுங்களுடைய பொருளாதார வசதிக்கு ஏற்ப அறுசுவை உணவுகளும் அவங்களுடைய சாப்பாட்டில் இருக்கிற மாதிரி அவங்க பார்த்துப்பாங்க. எப்பொழுதும் இனிப்பு அப்படிங்கிறது ஒரு பிரதானமான உணவாக அங்கே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் மறைமுகமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரனை அவர்கள் வசியம் செய்வதற்கு எல்லா வழியையும் அவங்க பின்பற்றுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை யானை, வெள்ளை ஆந்தை, இது எல்லாமே சுக்கிரனோட வசியத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த இனிப்பு அப்படிங்கிறது சுக்கிரனோட வசியத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நெய் சொட்ட சொட்ட அந்த இனிப்புகள், அதுக்கப்புறம் குங்குமப்பூ, பால், வெண்ணெய், இதெல்லாம் வந்து அடிப்படையாக கொண்டு அவங்க பல உணவு பண்டங்களை ரெடி பண்ணுவாங்க. அவங்களுடைய மதிய சாப்பாடு பார்த்தீங்கனாலே அந்த ஃபுல் தாலி மெனுன்னு இருக்கும். அதில் வந்து சின்ன சின்ன கிண்ணத்தில் அழகழகாக அவ்வளோ ஸ்வீட்டு, காரம், கூட்டு, பொரியல், பப்படம், அப்பளம், அதுக்கப்புறம் சப்பாத்தி, இது எல்லாமே இடம்பெற்றிருக்கும். அந்த உணவு சுவையை நமக்கு தரக்கூடியவர், உணவு சுவை வந்து நல்லா இருக்குதுனாலே அந்த இடத்துல சுக்கிரன் வந்து இருப்பார். பட் ஆனால் நம்ம என்ன நினைப்போம்னா, இதெல்லாம் சாப்பிட்டாதான் எங்களுக்கு வந்து மகாலட்சுமியோட அருள் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்மால் முடிந்தவரை ஏதாவது ஒரு இனிப்பு நம்ம வீட்டில் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதை மாதிரி நெய், குங்குமப்பூ, ஊறுகாய் வகைகள் இவையெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு சின்ன இனிப்பாவது நம்மளுடைய உணவுல நம்ம தினந்தோறும் சேர்த்துக்கிற மாதிரியும் நம்ம பார்த்துக்கணுங்க. மூன்றாவது அடிப்படையான விஷயம், மார்வாடி பெண்கள் தங்களை எப்படி அலங்கரிச்சு கொள்றாங்க, தங்களை எப்படி வந்து ப்ரெசன்ட் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. சாதாரணமாக வீட்டில் இருக்கும் பொழுது கூட அவர்கள் வந்து தங்களை நன்றாக அலங்காரம் பண்ணி எப்பொழுதும் பளிச்சுன்னு இருப்பாங்க. அதை மாதிரி பொட்டு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா பளிச்சுன்னு பெருசாக இருக்கும். நெற்றி வகுட்டில் இருக்கக்கூடிய குங்கும நிறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமானதாக, ஒரு விதமான பிங்க்கு, ஆரஞ்சு, ரெட்டுலே ஒரு வித்தியாசமான ரெட்டு, இதெல்லாம் வந்து நெற்றி வகுடு, அதாவது பாதி வகுடு வரைக்கும் அவங்க குங்குமத்தை வச்சுருப்பாங்க. அவங்க வீட்லேயே கூட அந்த நெத்தி சுட்டின்னு நம்ம சொல்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு வகையான தலை அலங்காரத்துக்கான ஒரு நெத்தி சுட்டியை வச்சுட்டு இருப்பாங்க. அதை மாதிரி கைகளில் வளையல் பார்த்தீங்கன்னா வித்தியாசமானதாக இருக்கும். அதை மாதிரி காலில் கொலுசு, அந்த தண்டை மாதிரியெல்லாம் அணிஞ்சிட்டு இருப்பாங்க. பொதுவாக அவங்களுடைய விசேஷ தினங்களில் உடுத்தக்கூடிய நிறத்தோட உடைய பார்த்தீங்கன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி அந்த அரக்கு நிறம், நல்ல சிவப்பு நிறத்திலான உடைகளை அணிவார்கள். இவை எல்லாமே மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கான ஒரு வழிமுறைகளை அவங்க பின்பற்றுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி முக்கியமாக பெண்ணோட நெற்றி வகுட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அதை வந்து அவங்க ரொம்ப நல்லா அலங்காரப்படுத்திப்பாங்க. அதனால லக்ஷ்மி தேவியோட முழு அருள் அந்த பெண்களுக்கு எப்பொழுதுமே கிடைச்சிக்கிட்டே தாங்க இருக்கும். இப்போ நம்ம பார்த்த 3 விஷயங்கள்ல நம்மால் என்ன பின்பற்ற முடியுமோ அந்த விஷயங்களை நம்ம நிச்சயமாக பின்பற்றி தாங்க ஆகணும். நம்ம வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, நம்மால் எப்படி வந்து நம்மளை வந்து நல்லா பளிச்சுன்னு நெற்றி வகுட்டுலலாம் குங்குமம் வச்சுக்க முடியுமோ அந்த அளவு நம்ம குங்குமம் வச்சு அந்த கைகளில் எப்பொழுதும் வளையலோட நம்ம இருப்பதை நம்ம வந்து உறுதி செஞ்சுக்கணும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.